ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மாதுளம்பழம் நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்ல கலர் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா சுகர்னு நினச்சிக்காதீங்க. நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூட நம்ம தேவையான அளவு, நான் ஒரு அரைப்பழம் எடுத்திருக்கேன் மாதுளம்பழம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம். புளிக்காமல் இருக்கணும் கொஞ்சம், அது மட்டும் பார்த்துக்கோங்க. தயிர் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துட்டு தயிரும் அந்த பழமும் மிங்கிள் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்குங்க. பழம் உடையாமல் கலந்துக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பழத்தோட இனிப்பு இருக்குது, அதுவே போதும்னா கூட அந்த சுகர் சேர்க்க தேவையில்லை. சப்போஸ் இனிப்பு பிடிக்கும் குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது லைட்டாக சுகர் சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிரும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். எது உங்களுக்கு விருப்பமோ அது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து வெஜிடபிள் பிரியாணி மசாலா எல்லாம் வணக்கி காய்கறி சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, மீல் மேக்கர் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன் கொஞ்சமாக. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸில் வெஜிடபிள் பிரியாணி நல்லா தண்ணி கொதித்து வருது. நம்ம இப்போ வந்து இது கூட நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி தாங்க இது ரெண்டு நே நேரத்துக்கு. இப்போ வந்து விசில் வந்து இறக்கியாச்சு. நல்லா சூடாக ஆவி பறக்கறதுக்கு தெரியல வெளிச்சம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thank you to all. Bye, take care. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.